கலாச்சாரத்தை சீரழிக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் அக்யூஸ் பண்ணுறாங்க. I feel that culture should protect women. Women don't need to protect culture. It's not our job to protect. நம்ம எல்லா படத்துலையும் பார்த்துட்டு இருக்கோம் பெண்களை எப்படி காமிக்கிறாங்கன்னு. செக்ஸ் ஆப்ஜெக்ட்ஸாக இருக்கிற வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை, செக்ஷுவல் பீயிங்ஸாக இருக்கிறது தான் அவங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது. அவங்களுக்கு நானும் அஞ்சலியும் will constantly have conversations. பேப்பரில் ஒன்று எழுதிடுவோம், ஷூட் பண்ணும்போது ஐயோ இது கொஞ்சம் பார்க்க ஆனால் இதுவாக இருக்கா. We've been very careful to portray her story with a female gaze without sexualising. Bad Girl வந்து என்னை இன்னும் பெரிய மேடைகளுக்கு எடுத்துகிட்டு போய் என்னோட அண்டர் கான்ஃபிடென்ஸையும் ஆங்ஸைட்டியும் இன்னும் பெரிய ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போக ஹெல்ப் பண்ணியிருக்கு. மாட்டேன். பத்தே ஸ்க்ரீன் நம்பர் செவனில் எங்கள் படம் ஃபர்ஸ்ட் டைம் ப்ரீமியர் ஆச்சு ராட்டர்டாமில். நாங்கள் மட்டும் உவா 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 உவான்னு ஒரு படம், பயங்கர கேலப்பான ஒரு மியூசிக்கோட ஒரு படம். Thank you Vetri sir for this opportunity. எல்லாருக்கும் வணக்கம். ஏழு மாதம் முன்னாடி இதே மாதிரி ட்ரெய்லர் லான்ச் இவெண்ட்டில் இந்த மாதிரி ஸ்டேஜில் என்னை ஏற்றி விட்டாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஸ்டேஜில் ஏறினது. அதுக்கு முன்னாடி நான் ஏறினதே இல்லை. அன்னைக்குலேருந்து இன்னைக்குள்ளே நிறையா நடந்துருச்சு. It's been a fairy tale. Trailer launch அப்போவும் நர்வஸாக இருந்தேன், இப்போ கொஞ்சம் நர்வஸாக இருக்கேன். ஆனால் கொஞ்சம் கம்மி நர்வஸாக இருக்கேன்னு நினைக்கிறேன். அப்போ நிறையா தலையாட்டினேன், இப்போ கம்மியாக ஆட்ட போகிறேன். ஸோ அப்போது லாஸ்ட் டைம் நான் ஸ்டேஜ் ஏறினப்போ ஒரு சின்ன எடிட் மானிட்டரில் நாங்கள் few people had just watched the film over and over again. அது அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு பதிமூணு ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் போயிருக்கோம். நிறையா நிறையா நாடுகள் ட்ராவல் பண்ணியிருக்கு இந்த படம். நான் நிறையா நாடுகள் ஃபர்ஸ்ட் டைம் என் பாஸ்போர்ட்டில் இவ்வளோ வாட்டி ஸ்டாம்ப் ஆயிருக்கு. ஸோ பேங்காக் தான் ஒரே ஒரு வாட்டி முன்னாடி போயிருந்தேன், இப்போ நிறையா ஸ்டாம்ப் வந்துருச்சு பாஸ்போர்ட்டில். ஸோ இப்போது all of this has happened. It's been a fairy tale. It's been a fairy tale without a prince. Bad Girl is my everything. Uh, prince except for Prince. <laughs> Um, but um, so இப்போ yeah, so it's been me and Bad Girl and my uh, lovely team. Uh, I've always been an underconfident and anxious and nervous person. Uh, Bad Girl வந்து என்னை இன்னும் பெரிய மேடைகளுக்கு எடுத்துகிட்டு போய் என்னோட அண்டர் கான்ஃபிடென்ஸையும் ஆங்ஸைட்டியும் இன்னும் பெரிய ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போக ஹெல்ப் பண்ணியிருக்கு. Thank you Vetri sir for this opportunity. Trailer launch ஆன த்ரீ டேஸ்லேயே நாங்கள் ராட்டர்டாம் கிளம்பி போயிட்டோம். ஸ்ருதி மஞ்சரி எனக்கு ஸ்வெட்டர்லாம் க கடன் கொடுத்தாங்க. ராட்டர்டாம் கிளம்பி போனோம். அங்கே வந்து பயங்கர குளிரில் வந்து எல்லாருக்கும் எங்கள் படத்தை காமிச்சோம். அங்கே வந்து எல்லா யூரோப்பியன் மூவிஸ், ஆர்ட் ஹவுஸ் மூவிஸ்லாம் பயங்கர சீரியஸாக இருந்துச்சு. நாங்கள் மட்டும் உவா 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 உவான்னு ஒரு படம், பயங்கர கேலப்பான ஒரு மியூசிக்கோட ஒரு படம். ஸ்க்ரீன் வெளியிலலாம் எங்கள் இது மட்டும் தெரிக்கும். நான் மறக்கவே மாட்டேன். பத்தே ஸ்க்ரீன் நம்பர் செவனில் எங்கள் படம் ஃபர்ஸ்ட் டைம் ப்ரீமியர் ஆச்சு ராட்டர்டாமில். அப்போது அதே ஸ்க்ரீனில் எங்களுக்கு முன்னாடி காஸ்தா கவராவோட படம் ஸ்க்ரீன் ஆச்சு. அவர் அவரோட அவர் அங்கே உட்காந்துட்டு இருந்தார். அடுத்த ஸ்க்ரீனிங் இருந்தது, நானும் அதே இதில் உட்காந்தேன். ஸோ அப்போ வந்து என் ட்ரெய்லர் வந்து குப்பை படம் அது இதுன்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க எல்லாரும். ஆனால் அங்கே நான் வந்து you know great things, magical things happen to me. அதெல்லாம் நடந்ததுனால தான் என்னால் I was able to survive everything that was being said about my uh, trailer. I'm I'm so so grateful. எங்களுக்கு அங்கே ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கிடைக்குது, இங்கே வந்து ஏதோ சொல்கிறாங்க, அந்த மாதிரி எல்லாமே you know ஒரு ஸ்பிளிட் ஸ்க்ரீனில் நடந்துட்டு இருந்துச்சு. It's it's a very strange and surreal experience. இப்போது Bad Girl நிறைய ராட்டர்டாம்லேருந்து நிறையா ஃபெஸ்டிவல்ஸ் ட்ராவல் பண்ணிவிட்டு, ஜப்பானில் ஜாக்கி சான் கூப்பிட்டாங்க மாதிரி எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்து ஃபைனலி இப்போது பிறந்த வீட்டுக்கு வந்திருக்கு. அண்ட் ஹோப்ஃபுல்லி பேட் கேர்ளாக இருந்தாலும் குட் கேர்ளாக இருந்தாலும் a mother should always be nurturing. Mothers are very nurturing. So we really hope that we'll get warmth and support from uh, people. Even if you disagree with it, uh, accept பண்ணிக்கங்க that pe- all kinds of narratives எல்லாருமே எக்ஸிஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த உலகத்தில் உரிமை இருக்குது அப்படிங்கிறத மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கங்க. அண்ட் ஓப்பன் மைண்டோட தேட்டர் வாங்க செப்டம்பர் ஃபிஃப்த். நம்ம ஊரில் வந்து மண்ணையும் பொண்ணையும் காப்பாற்றுறோம்னு சொல்கிறவங்க தான் வந்து இந்த படத்தை தயாரித்தவரும் இந்த ட்ரெய்லரை ஷேர் பண்ணவங்களும் என்னோட ப்ராஜெக்டை சப்போர்ட் பண்ணவங்களோட ஃபேமிலியோட அவங்க வீட்டு பெண்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் அவங்களோட பாலிட்டிக்ஸ் எங்கே இருக்குது, அவங்க மைண்ட், அவங்க மனநிலை சரியா இல்லை அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். So people are triggered by a woman having desires. அவங்க வந்து நம்ம எல்லா படத்துலையும் பார்த்துட்டு இருக்கோம் பெண்களை எப்படி காமிக்கிறாங்கன்னு. அவங்க வந்து செக்ஸ் ஆப்ஜெக்ட்ஸாக இருக்கிற வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை, செக்ஷுவல் பீயிங்ஸாக இருக்கிறது தான் அவங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது, அவங்களுக்குன்னு டிசைர் இருக்கிறது தான் ப்ராப்ளமாக இருக்குது. And I feel it's about time we change that. But நாங்கள் இந்த படத்தில் வந்து ஒரு நிறைய பேர் வந்து இல்லை செக்ஷுவாலிட்டி ப்ராப்ளம் இல்லை, ஏஜ் தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க. To address that point, yes, it's very valid. But legal age of consent uh, for a woman, uh, for all uh, humans is uh, eighteen. But that is meant for அவங்களோட ப்ரொடெக்ஷனுக்காக, அவங்களோட தற்காப்புக்காக. அதை வந்து அவங்கள இன்னும் ஹர்ட் பண்ணுறதுக்கு, அவங்களுக்கு நேச்சுரலாக வர பயாலாஜிக்கலாக ரொம்ப இயற்கையாக வர ஒரு விஷயத்த இன்னும் டீமனைஸ் பண்ணக்கூடாது, இன்னும் ஸ்டிக்மடைஸ் பண்ணக்கூடாது. The law exists to protect them. We shouldn't use that to further hurt them or make them feel like they're crazy people. It's a very normal part of growing up. ஒரு குழந்தை நடக்க ஆரம்பிக்கிறது எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு மொமெண்ட்டோ, அதே மாதிரி a person's coming of age, blooming into uh, romance and sexuality is a very normal part of uh, growing up. அதை நம்ம ஸ்டிக்மடைஸ் பண்ண வேணாம், especially when it comes to the context of women. We Find out that uh, we find out about rape even before we learn about <laughs> sex. We it's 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 scary growing up and discovering all of these things. So I I think um, we are a team with a lot of wonderful men and a lot of women. நாங்கள் வந்து ரொம்ப சென்சிட்டிவிட்டியோட இதை போர்ட்ரே பண்ணியிருக்கோம். மேல் கேஸ் அவாய்ட் பண்ணிட்டு, even while dealing with very sensitive content, நானும் அஞ்சலியும் will constantly have conversations. பேப்பரில் ஒன்று எழுதிடுவோம், ஷூட் பண்ணும்போது ஐயோ இது கொஞ்சம் பார்க்க ஆனால் இதுவாக இருக்கா. We've been very careful to portray her story with a female gaze without sexualizing her. So I think it's the gaze, right? ஒரு விஷயத்தை பற்றி பேசவே கூடாதுன்னு கிடையாது, எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறது தான். கேமராவை எங்கே வைக்கிறோம், யாரோட பார்வையிலேருந்து அதை பார்க்குறோம், யாருக்காக பார்க்குறோம். ஒரு ஜோக் சொல்லும்போது எப்போவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு விஷயத்தை பற்றி ஜோக் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, who are you laughing at? Similarly, who are you looking at and how are you looking at it? Uh, and the gaze is very important. We've put in a lot of thought into getting the right gaze in this film with a lot of sensitivity. All of these amazing people have tried to uh, bring something uh, on it. Uh, I think girls can have an environment uh, where we feel safer if there is no stigma attached to conversations about sexuality and um, having partners or falling in love. Uh, அந்த ஜட்ஜ்மெண்ட் இல்லாட்டி வந்து நம்ம செக்ஷுவல் வயலன்ஸை கம்மி பண்ணலாம்னு நினைக்கிறேன். இதை பற்றி நம்ம பேசுறதுனால அஹ், இன்னும் நிறையா பெண்கள் வந்து அன்சேஃப் ஆயிடுவாங்கன்னு நினைக்காதீங்க. Conversations can only help. Most importantly, கலாச்சாரத்தை சீரழிக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் அக்யூஸ் பண்ணுறாங்க. I feel that culture should protect women. Women don't need to protect culture. It's not our job to protect uh, culture. We need a culture that safeguards and protects women. Um, and uh, இதோட ஸ்பீச் முடிச்சுக்கிறேன். <laughs> நான் வந்து I just have a lot of people to thank. Vetri sir, everything. Uh, I have this life only because of him. Uh, from the beginning till now, it's all him. Um, Dhanush sir, uh, uh, I uh, worked as a writing assistant to him and I learned so much. நான் வெற்றி சார் கிட்டேருந்து எழுத கற்றுக்கிட்டேன். தனுஷ் சார் கிட்ட எப்படி ஸ்கிரிப்ட் முடிக்கணும்னு கற்றுக்கிட்டேன், எழுதி முடிக்கணும்னு கற்றுக்கிட்டேன். Mysskin sir for always being cheerleader for our project. இப்போ ரீசெண்டாக கூட அஞ்சலியும் நானும் சம்மந்தமே இல்லாமல் சூப்பர் சிங்கருக்கு போனோம் ப்ரொமோஷன்ஸ்க்கு. He he was so supportive, he was so sweet. Ram sir, Ram sir தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராட்டர்டாமில் ஸ்டெஃபான் போர்சோஸ்னு ஒரு he's a curator for the film festival. அவர் இந்தியாவுக்கு வந்து யங் ஃபில்ம் மேக்கர்ஸ் யாராவது புதுசாக இருக்காங்களான்னு ஐடென்டிஃபை பண்ண வரும்போது அவர் தான் வந்து அஹ், ஒரு படம் பண்ணியிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொன்னார். நான்லாம் என்னோடது வந்து ஃபெஸ்டிவல் ஃபிலிம்னு நினைக்கவே இல்லை, but he believed in us even before we believed in ourselves. Thank you so much Ram sir. And Rotterdam போனப்போ கூட எங்கள் நான், அஞ்சலி, ராதா, அஜுமா, விக்ரம் எல்லாரும், அஹ், சாந்தி பிரியா மேம், நாங்கள் எல்லாரும் ராட்டர்டாம் போனபோது கூட he kept supporting us and throwing the spotlight on our film. அவரோட ஸ்க்ரீனிங்கில் அவரோட கியூஎன்ஏல எங்களை கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருப்பாரு. That's thank you for your generosity generosity sir. Anurag sir, Vetri sir எப்போவுமே ரொம்ப கிரிட்டிக்கலாக தான் இருப்பார். இது என்னம்மா, இது கேவலமாக பண்ணியிருக்கீங்க, இது ஒழுங்காக சரியாக பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார். அப்போ கான்ஃபிடென்ஸ் நொந்து நூடுல்ஸாக இருப்போம் நாங்கள். அப்போ அனுராக் சார் வந்துட்டு he came as ஒரு ரஃப் கட் பார்த்துட்டு he gave us a lot of confidence at a time when we really needed it. ஆக்சுவலாக சார் வந்து அதை சொல்லி தான் அனுப்பிச்சாரு, கொஞ்சம் அவ லோ கான்ஃபிடென்ஸில் இருக்கா, நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி. So that's when the call even happened. And எனக்கு வந்து ஃபுல்லாகவே நிறைய டவுட் இருந்துச்சு, படம் ஒர்க் ஆகுதான் ரொம்ப அப்படியே உன்னிப்பாக பார்த்துட்டே இருக்கிறதுனால. பட் ஒர்க் ஆகுது அப்படின்னு தான் இப்போது. ஏன்னா லாஸ்ட்டாக மிக் மிக்சிங் செஷன்லேருந்து சார் கார் உள்ளே ஏறும்போது நல்லா தாம்மா படம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காரில் எழுதிட்டு போயிருந்தாரு. So I feel confident because he said that. எனக்கு வந்து I want to thank my amazing team, the three D O Ps, Jaggi, Prince, Preetha ma'am, Radha. Radha is my support system இந்த படத்தில். எனக்கு வந்து I don't know where my work begins and her work ends. Last uh, six months has just been me and her. Um, Radha, Raja, production designer, the beautiful visuals uh, that he brought. Uh, uh, Vinod Tanikasalam, the sound designer, Pratap, the mixing engineer. Our actually வந்து ஏடியா தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸாக. காப்பி ரெடி பண்ணுறதுக்கு வந்து அவரோட ஸ்டுடியோவில் டப்பிங், அவரோட இதில் எல்லாம் அவர் வந்து ஒரு sound sound mixing engineer, but also my A D I think at this point. Uh, Pavna uh, for the amazing acne. நான் வந்து எனக்கு புதுசாக பிம்பிள் வந்துச்சுன்னா ஃபோட்டோ எடுத்து பாவனாக்கு தான் அனுப்புவேன், இதை ரெஃபரன்ஸாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. Shruti Manjari for having such great eye for detail. நான் ஒன்று சொன்னேன்னா அதுக்கு வந்து செட்டில் ஆக மாட்டாங்க, இல்லை இல்லை அப்படி பண்ணக்கூடாதுன்னு she'll go an extra mile and make everything better. Thank you so much. Varsha Varadarajan, நான் வந்து விடாமல் அவங்களை தொல்லை பண்ணிகிட்டே இருப்பேன். காஸ்டிங் லாஸ்ட் மினிட் வரைக்கும் மாற்றுவோம், ஷெட்யூல் மாற்றுவோம், இது மாற்றுவோம். She is so cooperative. Her team Varsha and Malvika were always available for us. என்னோட என்னோட தூண், என்னோட A D team Pavithra, Pooja, Kailash. Can I just call them on stage? And one more person I want to call on stage is Ajuma, uh, assistant editor. Where are they new? And ரீசெண்டாக இப்போது நீங்கள் க்யூட்டான போஸ்ட்ஸ்லாம் Bad Girl the film டீமில் பார்த்துருப்பீங்க. That's made by Shweta. மேலே வாங்க, மேலே வாங்க Shweta, come. Thank you so much guys. Take a bow. Awkward.
Uh, uh, the trailer, uh, uh, the very controversial <laughs> trailer edited by Madhu, what a fantastic talent. Uh, Ranjini, who cut our promos, and எனக்கு எப்போ anything இதுனா நானும் ராதாவும் வந்து ரஞ்சினிக்கு எப்போ எப்படி பண்ணலான்னு அப்படின்னு சொல்லிட்டு uh, Ranjini, Ashwin, who's editing our promos, uh, and uh, the most important people I want to thank are actually uh, Anjali, Ramya, uh, uh, she's brought my dream to life. Thank you so much, Anjali. I, I think through this process எங்கள் ரெண்டு பேருக்கும் நிறையா கான்ஃப்ளிக்ட்டும் வந்துச்சு. We had good times, we had bad times, but I think we had a very wholesome relationship. Thank you so much. Uh, S P ma'am, I promise you ma'am, எனக்கு முந்தா நேத்தி டெக்ஸ்ட் பண்ணாங்க, ரொம்ப படம் பார்த்துட்டு ஹாப்பியாக அவங்க கண்ணெலாம் கலங்கி ஆல்வேஸ் பி கிரவுண்டட் Varsha அப்படின்னு சொல்லுவாங்க. I try ma'am. Hridhu, thank you Hridhu for the energy and for the chaos you bring. T J இன்னைக்கு அவரால் வர முடியல, but he's he's been such a support system. எப்போ என்ன இஷ்யூனாலும் I okay I okay அப்படின்னு டெக்ஸ்ட் அனுப்புவார். Such a beautiful human being. Thank you T J. Shank, the good boy who plays the bad boy, அவரும் இங்கே இல்லை. சஷாங்க், சரண்யா, இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேரை பற்றி ஹெவியாக எல்லாரும் பேச போகிறாங்க. That's Radha and Saranya. Saranya's character is what everybody talks about walking out of the film. Of course Anjali, but Sharanya, mostly Sharanya actually. Even ஆக்சுவலாக அஞ்சலியோட அம்மாவே படம் முடிச்சதுக்கப்புறம் மெயினாக சரண்யாவோட கேரக்டர் பற்றி தான் பேசினாங்க. அதுக்கப்புறம் பாட்டியா நடித்த Parvathi ma'am, thank you so much for, she's actually a journalist and retired journalist. And அவங்க வந்து நான் கேட்பேன் இப்படிலாம் பண்ணுவேன், பேசுவாங்க பாட்டி, அது ஓகே தானே? ஆமாம் ஆமாம் இப்படி தான் இருப்பாங்க, but I am not like that, I am very modern அப்படிம்பாங்க. So thank you so much for the energy you brought. Thank you all so so much. Oh oh sorry, Amit Trivedi sir. இந்த படம் வந்து ஃபெஸ்டிவலுக்கு போனதுக்கெலாம் நான் கிரெடிட் எடுத்துக்கிறேன். It was all me, but everything that happens theatrically for this film is Amit Trivedi sir. Thank you so much. நான் இன்னும் ரெண்டு பேர் மறந்துட்டேன். Abdul Rahman sir, thank you so much Abdul Rahman sir for always putting up with me. நான் ஒரு ப்ரொடியூசராக பயங்கரமாக என்னை செல்லம் கொடுத்து கெடுத்திருக்காரு. அடுத்த படத்தில் இது கிடைக்குமான்னு தெரியல, நீங்களே முடிஞ்சால் ப்ரொடியூஸ் பண்ணிவிடுங்க, கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக போயிடும் please. Maybe Bad Girl two. Vikram, my best friend, my support system through this project, last man standing. Thank you so much.